தென்னிலங்கையை பதற்றமாக்கிய அடுத்த துப்பாக்கிச்சூடு. துப்பாக்கியுடன் கடைக்குள் புகுந்த தாக்குதல்தாரிகள். வெளியான பரபரப்பு சிசிடிவி காட்சிகள். அனுரவின் அடுத்த பாய்ச்சல். மஹிந்தவின் சகாக்களை இருபத்தைந்து வருடங்களுக்கு கடூழிய சிறைக்குள் தள்ளி அதிரடி. சோகமயமாகும் மஹிந்த வீடு. பட்டாஸ் கொளுத்தி கொண்டாடும் சிங்கள மக்கள். சிஐடிக்கு ஓடிச் சென்ற கெஹலியவின் மகள் அரச பணத்தை பறித்ததாக வாக்குமூலம் கூறிய தந்தை கெஹலியவின் செயலாளர். பெரும் தலையிடியில் அடுத்த அரசியல் குடும்பம். ராஜபக்சர்கள் பயன்படுத்திய தங்க கழிப்பறைகள் அனுர தரப்பு பச்சை பொய் கூறியதாக வலுக்கும் எதிர்ப்புகள். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார்? திடீரென்று அனுரவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா. இலங்கையை உலுக்கிய கோர பஸ் விபத்துக்கான காரணம் இதுதான். விபத்து நாளில் ஓட்டுநர் செய்த பிழையான செயல். ஆராய்ச்சி முடிவுகளால் பரபரப்பு. தங்க துப்பாக்கியை பாட்டியிடம் கொடுத்து ஒளித்து வைத்த முன்னாள் அமைச்சருக்கு நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு. மெகசின் சிறைச்சாலையில் பரிதாப நிலையில் சொகுசாய் வாழ்ந்த அமைச்சர். நாட்டில் களமிறக்கப்பட்டுள்ள சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழு கதிகலங்கும் குற்றவாளிகள். அனுரவின் நேரடி வழிகாட்டலில் சம்பவம். கனடா நினைவு தூவி பகுதியில் சேதம். மர்ம நபர்களின் பின்னணி விசாரணைகள் தீவிரம். கடுப்பான கனடா ஆளுநர். காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. நாடு முழுவதிலும் கடுமையான காற்று. களுத்துறை மாவட்டம் பாணந்துறை வேகட பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று காலை இடம்பெற்றது. பாணந்துறை வேகட பிரதேசத்துக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் மோட்டார் சைக்கிளின் உதிரி பாகங்களை விற்பனை செய்யும் கடையொன்றில் இருந்த பணியாளர் ஒருவர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். பாணந்துறை வேகட பகுதியில் முச்சக்கர வண்டி உதிரிப்பாகங்கள் விற்பனை மற்றும் பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றின் உரிமையாளரை இலக்கு வைத்து அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளும் காட்சி அங்கு பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராவில் பதிவாகியது. இன்று காலை பத்து மணியளவில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் சம்பவத்தில் குறித்த நபரின் முதுகில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த நபர் பாணந்துறை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியால் பலமுறை துப்பாக்கிச்சூடு நடத்துவதை சிசிடிவி காட்சிகள் காட்டுகின்றன. துப்பாக்கிச் சூட்டில் காயமுற்ற நபர் வெளிநாட்டில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான நிலங்கவின் நெருங்கிய உதவியாளர் என போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் சிகிச்சைக்காக பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சமீப நாட்களாக நிலங்க மற்றும் பாணந்துறை குடு சலிந்துவின் போதைப்பொருள் கும்பல்களுக்கிடையில் மாமுல்ல மற்றும் மாதுப்பட்டிய பகுதிகளில் துப்பாக்கிச்சூடு நடைபெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு இருபது வருட கடூழிய சிறை தண்டனையும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தைந்து வருட கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மூவரடங்கிய மேல் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. பிரதிவாதிகளுக்கு எதிராக கெரம்ஃபோர்ட் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கொழும்பு மூவரடங்கிய மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட்டது. மேல் நீதிமன்ற நீதிபதிகளான அதன் தலைவர் பிரதீப் கெட்டியாராட்சி, பிரதீப் அபேரத்ன உள்ளிட்ட மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது. பிரதிவாதிகளுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் நியாயமான சந்தேகத்துக்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக நீதிபதிகள் குழாம் தெரிவித்துள்ளது. முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக இரண்டாயிரத்து பதினான்கு செப்டம்பர் முதலாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரையான காலப்பகுதியில் பதினான்காயிரம் கெரம்போட்டுகள் உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்கள் இறக்குமதியின் போது ஐம்பத்து மூன்று தசம் ஒரு மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் ஆறு குற்றப்பத்திரிகைகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் எழுபதாம் சரத்தின் கீழ் பிரதிவாதிகள் இருவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் இந்த வழக்கை தாக்கல் செய்தார். மஹிந்தவின் நெருங்கிய இவர்கள் உள்ளிட்ட சகாக்களுக்கு அண்மை காலமாக அனுர அரசு அதிரடி காட்டி வருகிறது. இந்நிலையில் ஆட்டம் கண்டுள்ள மஹிந்த தரப்புக்கு மேலும் ஆதங்கத்தை தூண்டும் வகையில் சிங்கள மக்கள் நாவலப்பிட்டியில் பட்டாசு கொளுத்தி கொண்டாடி வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகள் அமலி ரம்புக்வெல லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். அண்மையில் தனது கணக்கில் பெறப்பட்ட அனைத்து பணத்தையும் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகள் அமலி ரம்புக்வெல பெற்றுக்கொண்டதாக கெஹலியவின் செயலாளர் நிஷாந்த பண்டார பஸ்நாயக்க தெரிவித்தார். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கொழும்பு தலைமை நீதிபதி தனுஜா லக்மாலி முன்னிலையில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இதை குறிப்பிட்டது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் தனது பெயரில் ஒரு கணக்கு திறக்கப்பட்டிருந்தாலும் அந்த கணக்குக்கான புத்தகம் உட்பட அனைத்தும் அமலி ரம்புக்வெலவிடம் இருந்ததாக பஸ்நாயக்க குறிப்பிட்டார். இந்நிலையில் தற்போது முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகள் அமலி ரம்புக்வெல விசாரணைகளுக்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பெரமுனவின் தலைவர்களிடம் தங்க கழிப்பறைகள் மற்றும் தங்க குதிரைகள் இருந்ததாக எழுந்த குற்றச்சாட்டுக்கள் பொய்யானவை என இலங்கை பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் உரையாற்றிய போது இவ்வாறு தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்களுக்கு அந்த பொய்களுடன் எந்த தொடர்பும் இல்லை. இது நாளுக்கு நாள் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி தன்னிடம் இருந்ததாக கூறும் கோப்புக்கட்டை யாராவது திருடிவிட்டார்களா என்பது குறித்து விசாரித்து வருகிறார். அனுரகுமாரதான் ஜனாதிபதியாக பதவியேற்று ஏழு மாதங்களுக்கு மேலாகியும் சுமத்தப்பட்ட எந்த ஒரு குற்றச்சாட்டு குறித்தும் எந்த விசாரணையும் தொடங்கவில்லை. சீனாவில் இருந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு பணம் வழங்கப்பட்ட கணக்கு எண்கள் கூட ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் இருப்பதாக கூறிய அவர், அந்த கணக்கெண்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வழங்கி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் இந்த நாட்டை போரில் இருந்து காப்பாற்றிய எதையும் திருடாத முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என சாகர காரியவசம் தெரிவித்தார்.
நாட்டில் அனைவரும் அமைதிக்காகவே யுத்தத்தில் ஈடுபட்டதாக தேசிய போர் வீரர் தினத்தன்று ஜனாதிபதி அனுரகுமார தெரிவித்த கருத்துடன் என்னால் உடன்பட முடியாது என முன்னாள் ராணுவ தளபதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். அத்துடன் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார் என தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் கேள்வி எழுப்பினார். இதன்போது அவர் தெரிவிக்கையில், இராணுவ படையினரின் எண்ணிக்கையை குறைப்பதன் மூலம் கிடைக்கக்கூடிய எண்பது பில்லியன் ரூபாவை கொண்டு நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என்று தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பு விவகாரத்தில் சர்வதேச நாணய நிதியத்தால் தலையீடு செய்ய முடியாது. தான் எதிர்பார்க்கும் தேசிய பாதுகாப்பு நாட்டில் கிடையாது என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பிலும் இடைவெளி காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து வரும் ஒரு தொகுதி தமிழர்கள் இலங்கையில் இன அழிப்பு நடத்தப்பட்டதாக கூறி அந்தந்த நாடுகளில் தங்களின் இருப்பையும் விசாக்களையும் நீடித்துக் கொள்ள முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். தேசிய போர் வீரர் தினமன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமாதானத்துக்காக இடம்பெற்ற போர் என்று கூறியதை ஏற்க முடியாது. சமாதானத்துக்கான தலதா மாளிகை மற்றும் ஸ்ரீ மகாபோதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காது. நாட்டின் தேசிய பாதுகாப்பு விவகாரம் பொருத்தமான அறிவாற்றலுடைய ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இராணுவ முகாம்கள் அகற்றப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அண்மையில் இலங்கையை உலுக்கிய கோர விபத்தில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்த விபத்துக்கான காரணம் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. பேருந்தின் சாரதி ஓய்வின்றி இருந்தமையால் ஏற்பட்ட நித்திரையே இந்த விபத்துக்கு பிரதான காரணம் என விசாரணை அறிக்கை தெரிவித்துள்ளது. இருப்பினும் கதிர்காம போக்குவரத்து சபையால் அனுபவம் வாய்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்களை பயன்படுத்தி பேருந்தை முறையாக சரி செய்யவில்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் வெளியிட்ட ஆய்வறிக்கையில் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பழுது பார்க்கப்பட்டதாக கூறப்பட்ட போதிலும் பேருந்தின் கம்பிகள் சேதமடைந்திருந்தன. ஆனால் அவை அகற்றப்படவில்லை மற்றும் புதிய தகடுகள் பயன்படுத்தப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் விபத்தின் போது பேருந்துக்கு பாரிய பாதிப்பு ஏற்பட்டதாக ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விபத்து நடந்த இடத்தின் இருபுறமும் இரண்டு மரக்கட்டைகள் கட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அனுமதி வழங்கியது. எனினும் குறித்த கடையின் உரிமையாளர்கள் பெரிய மரங்களை வெட்டி தமது வாடிக்கையாளர்களின் வசதிக்காக மண்ணை சமன் செய்ததாக ஆய்வறிக்கை குறிப்பிடுகிறது. கடந்த பதினோராம் தேதி சம்பவித்த கோர விபத்தில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் அறுபது பேர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு ஹவலக் சிட்டி குடியிருப்பு வளாகத்தில் வசிக்கும் பெண்ணொருவரின் பயணப்பையில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் துமிந்த திசாநாயக்க பயங்கரவாத விசாரணை பிரிவால் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டார். இந்த தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி கடந்த இருபதாம் தேதி கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பில் மேலும் இரண்டு பெண்களும் ஆண் ஒருவரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையின் போது வெளியான தகவல்களுக்கு அமைய துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டார். பின்னர் முன்னாள் அமைச்சரை கல்கிசை பதில் நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய போது இன்று வரை அவர் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். இந்நிலையில் அவருக்கு ஏற்பட்ட திடீர் சுகையின காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதோடு விசேட வைத்தியரின் பரிசோதனையை தொடர்ந்து அவரை மீண்டும் மகசின் சிறைச்சாலைக்கு அனுப்ப நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நாட்டில் துப்பாக்கிச்சூடு உள்ளிட்ட குற்றங்களை செய்து தப்பியோடிய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு ஆயுதங்கள் மற்றும் விரிவான அணுகலுடன் கூடிய சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. இந்த குழு தென் மாகாணத்துக்கு பொறுப்பான மூத்த பிரதி போலீஸ் மாதிபர் கிட்ஸ்ரி ஜேலத் தலைமையில் செயற்படுகிறது. இதில் தங்காலை, மாத்தறை போலீஸ் பிரிவுகளைச் சேர்ந்த எட்டு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் பதினைந்து நெடுஞ்சாலை மோட்டார் சைக்கிள்கள் உள்ளடங்குகின்றன. மேலும் சுமார் நாற்பத்தாறு அதிகாரிகள் இதில் இணைக்கப்பட்டுள்ளனர். சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழுவின் முன்னேற்றங்கள் குறித்து ஆராய்ந்த பின்னர் நாட்டின் குற்றச்செயல்கள் அதிகமாக இடம்பெறும் பகுதிகளில் இதை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு தரப்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கனடாவின் பிரம்டன் நகரில் அமைந்துள்ள தமிழின அழிப்பு நினைவுச்சின்ன பகுதியில் சேதம் ஏற்படுத்தப்பட்டமை குறித்த வெளியான தகவல்கள் தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. எனினும் தமது முகங்களை மூடிய நிலையில் வந்த இனம் தெரியாத நபர்கள் நினைவுச்சின்னம் உள்ளிட்ட இடத்தில் பொருத்தப்பட்ட சில மின்குமிழ்களை சேதப்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது குறித்து பிரம்டன் மாநகர காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக குறிப்பிடப்படுவதோடு இதனை யார் செய்தார்கள் என்பது விசாரணையின் முடிவில் வெளியாகும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் தற்பொழுது நிலவுகின்ற மழை நிலைமைகள் அடுத்து வரும் சில நாட்களில் மேலும் அதிகரிக்கும் சந்தர்ப்பம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனால் இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படும் தற்காலிக கடுமையான காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படுகின்ற ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை எச்சரித்துள்ளது. இதேவேளை இன்று மாலை முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் மழையுடன் கூடிய வானிலை மேலும் அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கையை பதற்றமாக்கிய அடுத்த துப்பாக்கிச்சூடு. துப்பாக்கியுடன் கடைக்குள் புகுந்த தாக்குதல்தாரிகள். வெளியான பரபரப்பு சிசிடிவி காட்சிகள். அனுரவின் அடுத்த பாய்ச்சல். மகிந்தவின் சகாக்களை இருபத்தைந்து வருடங்களுக்கு கடூழிய சிறைக்குள் தள்ளி அதிரடி. சோகமயமாகும் மகிந்த வீடு. பட்டாஸ் கொளுத்தி கொண்டாடும் சிங்கள மக்கள். சிஐடிக்கு ஓடிச் சென்ற கெகலியவின் மகள் அரச பணத்தை பறித்ததாக வாக்குமூலம் கூறிய தந்தை கெகலியவின் செயலாளர். பெரும் தலையிடியில் அடுத்த அரசியல் குடும்பம். ராஜபக்சர்கள் பயன்படுத்திய தங்க கழிப்பறைகள் அனுர தரப்பு பச்சை பொய் கூறியதாக வலுக்கும் எதிர்ப்புகள். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார்? திடீரென்று அனுரவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா.
இலங்கையை உலுக்கிய கோர பஸ் விபத்துக்கான காரணம் இதுதான். விபத்து நாளில் ஓட்டுநர் செய்த பிழையான செயல். ஆராய்ச்சி முடிவுகளால் பரபரப்பு. தங்க துப்பாக்கியை பாட்டியிடம் கொடுத்து ஒளித்து வைத்த முன்னாள் அமைச்சருக்கு நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு. மெகசின் சிறைச்சாலையில் பரிதாப நிலையில் சொகுசாய் வாழ்ந்த அமைச்சர். நாட்டில் களமிறக்கப்பட்டுள்ள சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழு கதிகலங்கும் குற்றவாளிகள். அனுரவின் நேரடி வழிகாட்டலில் சம்பவம். கனடா நினைவு தூவி பகுதியில் சேதம், மர்ம நபர்களின் பின்னணி விசாரணைகள் தீவிரம். கடுப்பான கனடா ஆளுநர். காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. நாடு முழுவதிலும் கடுமையான காற்று.